One God Tamil மூலமா பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எதிர்பார்க்கிற காரியம் என்னன்னா, இன்றைக்கு வெளிப்படுத்துகிற காரியம். நேற்று ஒரு வயதான ஊழியக்காரர் இருந்தாரு, பாஸ்டர் பேர் தான் மறந்து போச்சு, அருமை நாயகம் பாஸ்டர் வந்துட்டு அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை என்னன்னா, எனக்கே அங்க சர்வீஸை விட்டுட்டு இங்க வந்து அது என்ன 19 ஆவின்னு கேட்கணும்னு விருப்பமா இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆவிகள் நம்மை மாத்திரமல்ல ஊழியர்களையும் வஞ்சிக்கிறது என்பதுதான் முக்கியமான காரியம். என்னோட வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல்
கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று எழுதியிருக்கிறது.
ஒரு காரியத்தை செய்தார்.
அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை நேரத்துல? சத்தமா சொல்லலாமா? வந்து தூங்கிட்டு இருக்க கூடாது. தூங்கி தானே வந்தீங்க? தூங்கிட்டு வந்தீங்களா இல்ல இங்க வந்து தூங்கலான்னு முடிவு பண்ணிட்டு வந்தீங்களா? சத்தமா வைப்ரண்டா இருக்கணும் ஆவியானவருடைய ஸ்தலம். வைப்ரண்ட்னா என்ன தெரியுமா? வைப்ரண்ட்னா சரீரம் பலவீனம் உள்ளது, ஆனா உனக்குள்ள இருக்கிற தேவனுடைய சுவாசமாகிய ஆத்துமா சுறுசுறுப்பானது. அது ஆண்டவருடைய சுவாசம். தூங்க ஒட்டாதே, தூங்க விடாதே. சொல்லு சத்தமா ஒரு அல்லேலூயாவ. ஊழியர்களையும் விசுவாசிகளையும் வஞ்சிக்கும் மற்றும் தேவனை விட்டு விலக்கும் 19 ஆவிகளும் அந்த ஆவிகளால் வழி நடத்தப்படுகிற மனிதர்களை குறித்து நான் பார்க்க போறேன். நான் ஒன்னொன்னா சொல்லும் பொழுது கவனமா நீங்க அதை எழுதி கொள்ளுங்க, இல்லைன்னா குறித்துக் கொள்ளுங்க. அதற்கான வசனம் இந்த ஜெபத்தின் இறுதியில உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். உங்க எல்லாருக்கும் நேற்றைய தினத்துல ஒரு அடித்தளத்தை நான் சொல்லிட்டேன், அதனால மறுபடியும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆவி எந்த ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கும். இயேசு கிறிஸ்து நம்பினாரு, நமக்குள்ள எத்தனை ஆவி இருக்கும்னு? ஒரு ஆவி. ஆனா நேற்றைய தினத்துல உங்களுக்கு நான் காட்டி கொடுத்த நமக்குள்ள எத்தனை ஆவி இருக்குன்னு ஏலா எழுதுனா நம்ம எழுதணும் இல்லையா? அந்த ஒவ்வொரு கிரியையும் ஒரு ஒரு ஆவிதான், சரியா? அப்ப இன்றைக்கு அந்த அடித்தளத்தை விட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு போக போறேன். நான் பேச பேச உங்களால புரிஞ்சிக்க முடியும், அதனால உங்களுக்கு மறுபடியும் விளக்கிட்டு இருக்கலாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், சரியா? முதல் காரியம், இந்த 2000 வருஷமா நம்முடைய இந்த உலகத்துல ஊழியனையும் விசுவாசியையும் கிறிஸ்தவத்தையும் வஞ்சிக்கிற ஆவியின் முதல் ஆவி தற்பிரியமுள்ள ஆவி. ஒண்ணு தற்பிரியமுள்ள ஆவி, ஒண்ணு தற்பிரியமுள்ள ஆவி. இரண்டு பணப்பிரியமுள்ள ஆவி, பணப்பிரியராயும் பணப்பிரியமுள்ள ஆவி. மூன்று வீம்பு வைராக்கியம் உள்ள ஆவி, வீம்பின் வைராக்கியம் உள்ள ஆவி, வீம்பின் வைராக்கியம் உள்ள ஆவி.
4, அகந்தை உள்ள ஆவி, அகந்தை உள்ள ஆவி. 5, தூஷிக்கிற ஆவி. 5, தூஷிக்கிற ஆவி. 6, தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாத ஆவி. தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாத ஆவி. 7, நன்றி அறியாத ஆவி, நன்றி அறியாத ஆவி. 8, பரிசுத்தமில்லாத ஆவி, பரிசுத்தமில்லாத ஆவி. 9, சுபாவ அன்பில்லாத ஆவி. 9, சுபாவ அன்பில்லாத ஆவி. 10, இணங்காத ஆவி. 10, இணங்காத ஆவி. 11, அவதூறு செய்கிற ஆவி, அவதூறு செய்கிற ஆவி. 12, இச்சை அடக்கம் இல்லாத ஆவி, இச்சை அடக்கம் இல்லாத ஆவி. 13, கொடுமையுள்ள ஆவி, கொடுமையுள்ள ஆவி. 14, நல்லோரை பகைக்கிற ஆவி. 14, நல்லோரை பகைக்கிற ஆவி. 15, துரோகம் செய்கிற ஆவி. 15, துரோகம் செய்கிற ஆவி. 16, துணிகரம் உள்ள ஆவி. 16, துணிகரம் உள்ள ஆவி. 17, இருமாப்புள்ள ஆவி. 17, இருமாப்புள்ள ஆவி. 18, சுகபோக பிரியமாய் உள்ள ஆவி, சுகபோக பிரியமாய் உள்ள ஆவி. 18, சுகபோக பிரியமுள்ள ஆவி. 19, 19, இது ரொம்ப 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 முக்கியமானது. இந்த 19வது ஆவி எல்லா ஆவிக்கும் ஹெட் அப்படின்னு என்ன? தலைவர் அப்படின்னு. இந்த 19 ஆவி, இந்த ஆவி எப்படி இருக்குமா? ஒரு மனுஷனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. மத்த ஆவியை கூட இந்த 18 ஆவியை இனம் கொண்டு கொள்ளலாம். இந்த 18 ஆவியையும் நீ ஒரு சூழ்நிலையில உன்னுடைய 5வது அறிவு, 6வது அறிவு, 7வது அறிவுல வச்சு பயன்படுத்தி எப்படியோ கண்டுபிடிச்சிடலாம். இந்த 19வது ஆவி இருக்கு தெரியுமா? இந்த ஆவியைத்தான் இதுவரைக்கும் ஒருத்தனாலையும் கண்டுபிடிக்க முடியல, தேவன் ஒருவரை தவிர, தேவ தீர்க்கதரிசிகளை தவிர, தேவனுடைய பரிசுத்தவான்களை தவிர ஒருத்தனாலையும் கண்டுபிடிக்க முடியல. சில நேரத்துல பரிசுத்தவான்களையே வஞ்சிக்கும் ஆவியாகவும் இது இருக்கு. என்ன ஆவி தெரியுமா? இந்த 19வது ஆவி தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிற ஆவி. என்னங்க, எப்படி டெக்னிக்கலா இருக்கு பாத்தீங்களா? எப்படி டெக்னிக்கலா இருக்கு பாத்தீங்களா? நான் பேசுற தமிழ் மண்டையில ஏறுதா? நான் பேசுற தமிழ் புரியுதா? இங்க சொல்லுது, தேவ பக்தி வேஷத்தை தரித்து. அப்படின்னு என்ன? நான் தீர்க்கதரிசி, நான் ப்ராஃபிட், நான் சுவிசேஷக, நான் போதக, நான் வந்துட்டு அந்நிய பாஷை பேசுறேன், ஆச்சா போச்சான்னு தேவ பக்தியின் வேஷத்தை தரிச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் அடுத்தது என்ன தெரியுமா? அந்த வேஷத்தை தரிச்சு நான் இப்ப என்ன தெரியுமா செய்யறேன்? அதன் பலனை மறுதலிக்கிற ஆவி. நான் ஊழியக்காரனா இருந்து ஒரு பொண்ணை பார்த்து அதை எப்படியாவது வஞ்சித்து நான் அவளுக்கு இரவும் பகலும் மெசேஜ் அனுப்பி வஞ்சித்து அருவருப்பா பேசி தேவையில்லாத காரியத்தை செஞ்சா நான் ஊழியனா இருந்து தேவ பலன் தானது, தேவ பக்தியின் வேஷம் தானது தொழு. ஆமா, அந்த வேஷத்தை தரிச்சிட்டு நானே என்னையே அது ஆண்டவருடைய அந்த ஐஸ்வர்யத்தை என்னை வைத்தே மறுதலிக்க செய்கிறார். எவ்வளவு கொடூரம் பாருங்க. அப்படின்னா இதை உங்களுக்கு மண்டையில ஏத்துற மாதிரி நான் புரிய வைக்கணும்னா, ஒரு பருவம் வந்தோடனே கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும்னு துடிப்போம். எப்படியாவது பண்ணிடணும் இல்லையா? 25,000 26ல இருந்து டிங்கு டிங்கு அடிச்சுட்டே இருக்கு. சுத்தி இருக்கவன் நம்மளுக்கு அடிக்காட்டியும் பக்கத்துல இருக்க அடி பண்டாடா மணி ஆட்டிட்டே இருக்க. 26 ஒரு தரம், 27 ஒரு தரம் ஆட்டிட்டே இருப்பான். 30ல வந்தோடனே முடிஞ்சு போச்சுன்னு கதை. அவன் தான் நம்ம எக்ஸ்பைரி ஆன இந்த டேப்லெட்ல எக்ஸ்பைரி ஆன நம்ம எக்ஸ்பைரி ஆயிட்டோம். ஆண்டவர்கிட்ட எப்படியோ போராடி ஒரு திருமணத்தை ஏற்பாடு பண்ணி 30 வயசுல 35 வயசுல திருமணம் பண்ணோன்னே அத்தனை நாள் காத்துட்டு இருந்தவன் ஒரு மனைவியை கண்டடைந்த பிறகு, ஒரு கணவனை கண்டடைந்த பிறகு, ரெண்டு பேர் எப்படிப்பட்டதுன்னு நம்ம வேதம் சொல்லுதுன்னா ஒரே மாம்சம், ஒரே சரீரம் அப்படிதானுங்க. ஒரே சரீரத்தை உடையவனா மாறிட்டு பொண்டாட்டியை என்னைக்கு பார்த்தாலும் புடிச்சு அடிச்சுட்டு இருப்பான். புருஷனை எப்ப பார்த்தாலும் டென்ஷன் பண்ணிட்டு இருப்பான். இப்ப புரியுதா இந்த லாஸ்ட் கணவன் மனைவி உறவு அப்படின்றது ஒரு மனுஷன் ஏற்படுத்தினது கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தின் முதல் உறவு இது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட உறவு. அந்த உறவைய அசால்ட்டா டீல் பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்குள் வந்திருக்கிற அந்த தேவனுடைய அந்த பலனை உன்னை வச்சே அசிங்கப்படுத்துறான். நீ அசிங்கப்படுத்தி யார அசிங்கப்படுத்துற தெரியுமா? அதை உனக்கு கொடுத்த தேவனை அசிங்கப்படுத்துற. இப்போ வெற்றி பெற்றது யாரு? இன்னொரு ஒரு ரகசியத்தை சொல்லட்டா? இந்தியாவிலேயே கிறிஸ்தவர்கள் தான் சிறுபான்மையினர். கரெக்டா? கரெக்டா இல்லையா? சத்தமா சொல்லணும். கரெக்ட். ஆனா நம்ம ஒரு விஷயத்துல நாம தான் பெரும்பான்மையினர், நம்ம அடிச்சுக்கவே முடியல. அத்தனை பேரும் பொறாமப்படுத்துறீங்க. என்ன விஷயம் தெரியுமா? கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ்ல கிறிஸ்தவர்கள் தான் பெரும்பான்மையினர். கோர்ட்ல டிவோர்ஸ்ல நிக்கிறதுல நம்ம அடிச்சுக்க ஓர்த்த பிறந்து வரணும்யா. 2000 வருஷம் தோமா வந்து செத்தாலும் செய்ய முடியாத எழுப்புதல 50 வருஷத்துல நம்ம பிள்ளைகள் எல்லாம் நட்டுட்டு இருக்காங்க. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்லுது, ஊன்ற கட்டப்பட்ட சத்தியத்தினால அப்படின்னு. நம்ம பிள்ளைங்கள எதை ஊன்ற கட்டுறாங்க? ஏய், என்னை விட நான் எவ்வளவு பெரியவன் தெரியுமா? என் குடும்பம் தெரியுமா? நான் என்ன சம்பாதிக்கணும் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
கிறிஸ்தவ பிள்ளைகள் இதெல்லாம் அறியாமலே செய்து கொண்டிருக்கிற கிரியைகள். அறியாம இவங்களுக்கு இன்னுமே தெரியல, தன்னுடைய வேதாகமத்துல தான் இந்த 19 ஆவி இருக்கு. இந்த 19 ஆவிகள் நமக்குள்ள கிரியை செய்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்துல 2000 வருஷமா என்று ஹல்லேலூயா சொல்லு. 2000 வருஷமா கிரியை செஞ்சுட்டு இருக்கு. நினைச்சு பாருங்க. இந்த புரிதலை அணு தினமும் நம்முடைய சபைகளுக்குள்ள போதிக்கப்பட்டிருந்தா நம்முடைய சபையில ஒரே ஒரு டிவோர்ஸ் நடந்திருக்குமா? சரி வேண்டாம். நேற்றைய தினத்துல ஒரு வார்த்தையை சொன்னேன். என்ன சொன்ன தெரியுமா? மனசாட்சி நிமித்தமாவதுன்னு. அந்த வார்த்தை ஞாபகம் இருக்கா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்பா மறந்துருப்பீங்களோ நினைச்சிட்டு வந்தேன். மனசாட்சி நிமித்தமாவது. நிச்சயமா ஊழியக்காரன் சொன்னோன்னே கேட்டு வைராக்கியமா அப்படியே கடை பிடிச்சு கொடியை நட்டு அதெல்லாம் நடக்க போறது இல்ல, தெரியும். ஆனா உங்ககிட்ட ஒரு காரியத்தை கேட்கிற மனசாட்சி நிமித்தமாவது. அந்த மனசாட்சி எங்கிருந்து தெரியுமா ஏற்படும்? உன் கையில வைத்திருக்கிற வேதாகமத்திலிருந்து, அதற்குள்ள இருக்கிற வசனத்திலிருந்து. என்னைக்காவது ஒரு நாள் நீ ஒரு முடிவு பண்றதுக்கு முன்னாடி, நான் மறுபடியும் சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் நீ ஒரு முடிவு பண்றதுக்கு முன்னாடி வேதாகமத்துல அந்த முடிவை குறித்து தேவன் என்ன சொல்றாருன்னு பார். ஆண்டவர் என்னத்தான் சொல்றாருன்னு கொஞ்சம் பார். நம்முடைய ஆலோசனை அத்தனையுமே நம்மை பெற்றவர்களை குறித்ததும் பெற்றவர்களிடத்திலும் தான் இருக்கு. வேதம் சொல்லுது, இதோ மனுஷனை நம்ப மனுஷன் ஏமாத்திரம்னு சொல்லி. நம்ம அம்மாவும் சரி அப்பாவும் சரி, யாரு கடவுளா? நாளைக்கு செத்து போயிருவாங்க. கிறிஸ்தவத்துல 2000 வருஷமா போதிக்கப்படுகிற செய்திங்க இது. 2000 வருஷம். ஆனா இன்னைக்குமே நம்முடைய முடிவு யாரை மையப்படுத்தி தான் எடுக்கப்படுது? சொல்ற சத்தமா, யாரை மையப்படுத்தி எடுக்கப்படுது? என்னைக்காவது ஒரு நாள் வேதத்துல இருக்கிற அந்த வார்த்தையை காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கீங்களா? முடியல சார், முடியல ஐயா, நம்மளால முடியல. நான் ஒரு சாட்சியை சொல்ல போறேன். அந்த சாட்சி சில நேரத்துல அருவருப்பா கூட இருக்கலாம், இல்ல ஒரு வேளை பதட்டத்தை ஏற்படுத்தலாம், இல்லைன்னா இதெல்லாம் நடக்குதான்னு தோணலாம். நான் இங்க சென்னை வந்தனால சென்னையை கிழிச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன். நம்ம போற இடத்துல எல்லாம் ஒரு பாம்பை போட்டு தான் போறது. போய் சேர்ந்த பிறகு எனக்கே ரிவர்ஸ்ல வரும் அது. இருந்தாலும் வந்த இடத்துல நிக்கிற இடத்துல இவன் திருந்தலைன்னா கடைசி வரைக்கும் திருந்த மாட்டான். ஒருத்தன் கேட்பான்ற பயம் இல்லைன்னா கடைசி வரைக்கும் இதே வேலையை செஞ்சுட்டு இருப்பான்.